Hi dear brothers, happy afternoon. 10ஆம் தேதி Kerala lottery win-win draw number 808னுடைய guessing number morning போட்டிருந்தேன். ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 0 168. ரிசல்ட்டு 0 168. எப்பவும் போல் நமக்கு ஆல் போர்ட்லேயே 2 நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டில் 1 6 பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 1 4 6 9 கொடுத்துருந்தேன். 6 9 மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். 6 மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். 1 6 பாஸ் ஆகிருக்கு. 1 6 பாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் ஏபியில் 16, ஆல் போர்டில் 1 6 பாஸ் ஆகிருக்கு. கொடுத்துருந்த ஏபிஏசிபிசியில் 16 பாஸ் ஆகிருக்கு. ஏபிஏசிபிசியில் 16 61 மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். 16 61 நான் வீடியோ போடும்போதே சொல்லியிருந்தேன். நேற்று ரிசல்ட்டு 600 600 அடிச்சிருக்கானுங்க. 600 அடிச்சிருக்காங்க. 60 இருக்குது. 60 61 இல்லைன்னா திருப்பி 16 அப்படின்னு வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் 16 வர்றதுக்கு மேக்ஸிமம் சான்ஸ் இருக்குது. அதனால தான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன் 16 அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். 16 ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல் போர்டில் 1 6 பாஸ் ஆகிருக்கு. ஏபிஏசிபிசியில் கொடுத்ததில் 16 பாஸ் ஆகிருக்கு. என்னுடைய கெஸ்ஸிங் என்னென்னா 629 தான். என்னுடைய கெஸ்ஸிங் 629. 61க்கு பதிலாக 62 வச்சுருக்கேன். 68க்கு பதிலாக 69 வச்சுருக்கேன். ஜஸ்ட் மிஸ், அவ்வளோதான். 62 வச்சுருக்கேன். ரிசல்ட் 61. 68 ரிசல்ட்டு நம்ம 69 வச்சுருக்கேன் நான். ஸோ 629 என்னுடைய டார்கெட் கெஸ்ஸிங் நம்பர். ஆனால் ரிசல்ட் 168. 9ல் 1 குறைச்சி 8, 2ல் 1 குறைச்சி 1 61ன்னு வச்சு அடிச்சிருக்காங்க. ஸோ ட்ரிக் நம்பரில் 4 டிஜிட் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. ட்ரிக் நம்பரில் 0 1 6 8. ட்ரிக் நம்பரில் 0 1 6 8 பாஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். ட்ரிக் நம்பர் மார்னிங் கொடுத்தது 92 61 74 25 32 08 கொடுத்துருந்தேன். ட்ரிக் நம்பர் 61 08 இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட் நம்பர்லேயும் தேர்ட் நம்பர்லேயும் 0 168 இதுக்குள்ளேயே இருக்குது. 0 168 4 டிஜிட் நம்பர் ட்ரிக் நம்பரில் அப்படியே பாஸ் ஆகிருக்கு.
எஸ்கேஎல் கஸ்ஸிங் நம்பரில் சக்ஸஸ் கேரளா லாட்ரி நம்முடைய சேனலுடைய 6 டிஜிட் கஸ்ஸிங் நம்பர் நான் கொடுக்குறது வழக்கம். அதில் 68 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. எஸ்கேஎல் கஸ்ஸிங் நம்பரில் 286 032 கொடுத்துருந்தேன். 68 4 டிஜிட்னு பார்த்தாவே 0 இருக்குது. 68 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் நான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், லைக் பண்ணுறோம், ஷேர் பண்ணுறோன்றதை விட நீங்கள் உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புகிறீங்க, நீங்கள் கஸ் பண்ணுறீங்க. சப்போஸ் பாருங்கள், நம்ம ஒரு 75% நம்ம ரிசல்ட் இதுக்குள்ளே தான் இருக்குது, நம்ம எடுத்து வச்சுருக்கோம். 0 168, ஆனால் நான் 16 அப்படின்றத நான் 26 அப்படின்னு எடுத்திருக்கேன். 68ன்றது 69ன்னு எடுத்திருக்கேன். எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று குறைச்சி அதிகமாக எடுத்திருக்கேன். என்னுடைய கஸ்ஸிங் எனக்கு செட் ஆகிற நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆனால் ஆல் போர்ட்லேயும் மாட்டிருச்சு, ஏபிஎஸ்சி பிசி. இந்த 3 டிஜிட்டில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பிடிக்க முடியல, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டுருக்கு. எனிவே, சப்போஸ் நான் எடுக்க மறந்த நம்பர்ஸ் நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. சப்போஸ் நீங்கள் 168 861 அப்படின்னு கமெண்ட் எடுத்து வச்சுருக்கீங்கன்னா எனக்கு பண்ணிங்கன்னா நானும் ஃபாலோ பண்ணுவேன், நம்மளுடைய நண்பர்களையும் ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லுவேன். அவ்வளோதான். ஸோ நீங்களும் நானும் சேர்ந்து முயற்சி பண்ணால் தான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பிடிக்க முடியும் my dear brothers. Anyway, இன்றைக்கி ரிசல்ட் வந்துட்டு ஓகே, நேற்று மாதிரி தான், பெரிய லாஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆல் போர்டில் 1 6 பாஸ் ஆகிருக்கு, ஏபிஎஸ்சி பிசியில் 16 பாஸ் ஆகிருக்கு, ட்ரிக் நம்பரில் 4 டிஜிட் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு, எஸ்கேஎல் கசிங் நம்பரில் 68 அப்படியே பாஸ் ஆகிருக்கு. Okay my dear friends, good luck.